காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கு ஒய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாயவே எல்லாமுள்ள மீனாட்சி பிகாசமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு நேயர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார் அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நவகிரகங்களில் சுபத்துவம் பெற்ற கிரகம் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் அனுக்கிரகம் செய்யக்கூடிய அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கானாலும் சரி தான் அடுத்தால மூணு மணிக்கானாலும் சரி தான் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார் இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான் காலப்புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் இதுவும் ஒரு சிறப்பான விஷயம் பொதுவாகவே மேஷராசி வித்தகராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம் அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார் அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு நாடு தான் வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும் அதே போல் யாருடைய ஜாதகத்திலலாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி நன்மைகள் நடைபெறும் ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார் மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்துல ராகு பகவான் கன்னியிலே கேது பகவான் கும்பத்துல சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாசம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார் அப்ப இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள அதே போல் செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார் ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும் அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம் சிவாயினம் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே மீனராசி அன்பர்களே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதம் குறிப்பாக நம்மளுடைய மீனராசி நண்பர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது நிறைய மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம் லைஃப்பில் அல்லது ஃபேமிலியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் பொதுவாக மீனராசின்னு சொன்னாலே எல்லாரும் வந்து அந்த ஏழரை சனி நடக்குது இந்த ஏழரை சனியால் முதல் சனி சிறசில பிறக்கக்கூடிய சனியால் கொஞ்சம் ட்ரபுள் இருக்குது ரெண்டாவது ராசியில் ராகு இருக்கிறார் இதெல்லாம் ஓகே தான் ராகு ராசியில் ராகு இருந்தால் என்ன பண்ணுவாருங்க ஃபஸ்ட்டு வந்து அவர் எதையினு ஒரு மிகப்பெரிய இழப்புகளை கொடுப்பார் நேமை ஸ்பாயில் பண்ணுவார் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுவார் அப்படி இல்லைன்னா இன்கம்மை ஸ்பாயில் பண்ணுவார் ஏதோ ஒரு விஷயம் ரெகுலராக வரக்கூடிய இன்மத்தை அந்த இன்கம்மை கட் பண்ணுவார் இல்லை அதை குறைப்பார் இதெல்லாம் ராகுவுடைய வேலை தான் அப்போது எல்லாம் பெரிய ஒரு ஆசையை தூண்டுவார் அப்போ இதெல்லாம் ராகுவுடைய வேலை தான் இப்போ நார்மல் லைஃப்ல இருந்து ஒரு பெரிய லைஃபுக்கு நீங்கள் ஒருத்தர் பிளான் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் ராகு அப்படின்னு அர்த்தம் அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலுமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட இதையெல்லாம் தாண்டி மீன ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல மாதமாக அமைய போகிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு செவ்வாய் பகவான் ரெண்டு ஒன்பதுக்கு பொதுவாகவே இந்த மீன லக்னத்திற்கும் துலாம் லக்னத்திற்கும் செவ்வாய் வந்து ரொம்ப முழு சுபரா மாறி காரணம் என்னன்னா இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் ஒன்று தனஸ்தானம் இன்னொன்னு பாக்யஸ்தானம் இந்த பாக்யஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமைகிறார் இதுதான் இந்த மாசத்தின் சிறப்பு இந்த ஒரு பாயிண்ட தான் நாம இந்த பிப்ரவரி மாத பலன்களையே மீனராசிக்கு சொல்ல போறோம் புரிதுங்களா மீனராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி நல்லா இருக்கும் எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா தனாதிபதி பாக்கியாதிபதி இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் பகவான் மீனராசிக்கு லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே உச்சம் பெற்றிருக்கிறார் அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குருவை இந்த செவ்வாய் பகவான் நாலாவது பார்வையாக தொடர்பு கொள்கிறார் இணைவு கொள்கிறார் தொடர்பு இணைவு பார்வை நீங்க என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோ அப்போ இந்த செவ்வாய் குருவுடைய அந்த செவ்வாய் உச்சம் பெற்றதால் முழுமையான பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னாக்கா நம்ம மீனராசி அன்பர்கள் அப்போ என்ன பண்ணாங்க முழுமையான குருமங்கள யோகம் முழுமையான குருமங்கள யோகத்தை அனுபவிக்கப் போகும் மீனராசி அன்பர்களே அப்போ மத்தவங்களுக்கு எல்லாம் மீறி பதினோரு ராசிக்கும் பிட்டு தான் கிடைக்கும் உங்க ராசிநாதனியும் அந்த செவ்வாய் பார்த்திடுறாரு தொடர்பு கொள்றாரு அதே சமயத்துல இந்த ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாயும் அங்க கனெக்ட் ஆகிறார் அப்ப முழுமையான நம் ஒரு நம்பிக்கையா சொல்லலாம் மின்ன ராசியை நீங்க சார் கம்மனு போங்க நல்லா இருப்பீங்க நீங்க நீங்க மார்ச் மாதம் வந்து பாருங்க அப்படின்னு நாம உங்களை தைரியமா சொல்லி அனுப்பலாம் இல்ல சார் எனக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கு நீங்கள் இந்த மாதம் போங்க மார்ச் ஒன்றாம் தேதி வந்து என்னை பாருங்கள் அப்படின்னு ரொம்ப தைரியமாக உங்களை சொல்லி அனுப்பலாம் அப்போ பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரையிலே எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏழ்ந்த சனி இருக்கட்டும் லக்னத்தில் ராகு இருக்கட்டும் ஏழில் கேது இருக்கட்டும் எந்த கிரகம் எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும் உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய கவலைகளும் காணாமல் போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மீன ராசி அன்பர்களே அப்ப கவலைகள் காணாமல் போகும் மெயினாக மீன ராசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் ஒன்று கடன் சுமை இருக்கும் அப்படி இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்கும் அப்படி இல்லைன்னா மனசுல மிகப்பெரிய பயம் இருக்கும் இத மூணையும் மூணு பாயிண்ட் தான் ஜாப்லாம் ஓரளவுக்கு நார்மலாக போகும் தொழில் இல்லாம கூட பிசினஸ் இல்லாமல் கூட விழுந்து போன அதில் பதாளத்திற்கு போன பிஸ்னஸை கூட ஓரளவுக்கு மீட்டு கொண்டு வந்திருப்பாங்க அப்படி இல்லைன்னா அதெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க சோ வருமானம்லாம் கூட இந்த மீன ராசிக்கு ஓரளவுக்கு சிறப்பானதாகத்தான் இருக்கும் அப்ப எங்க நீங்க கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அந்த கடன் சுமையில என்ன ப்ராப்ளம் வரும் தேவையில்லாத வம்பு வழக்குகள் காரணம் என்னன்னா ராசிக்கு ஏழில் இருக்கக்கூடிய கேது அந்த ஏழு இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவாருங்க சம்மந்தம் இல்லாத வம்பு வழக்குகளை கொண்டு வந்து சேர்ப்பார் நல்லா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க கூட பழகக்கூடியவங்களா இருப்பாங்க ஒரு கேஸ் போட்டுருவாங்க ஒரு வம்பு வழக்கு அதை வந்து ஃபைல் கேஸை வந்து ஃபைல் பண்ணிடுவாங்க அல்லது ஒரு புதுமண தம்பதிகள் பேசி தீக்க வேண்டிய இடத்த டக்குன்னு அந்த பொண்ணு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் இல்லை அந்த பையன் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க அப்போ டிவோர்ஸ் கேஸாக மாறும் அது அப்ப அந்த மாதிரி வம்பு வழக்குகளுக்கான காலம் அப்ப இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம பார்த்துக்கொள்வது சிறப்பு அது எப்படி நம்ம ஸ்டாப் பண்ண முடியும் சாமி கால நேரத்தை எப்படி நம்ம கணிக்க முடியும்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சாலே இமிடியேட்டா அந்த ஜாதகன் அல்லது ஜாதக அவங்களுடைய பர்த் ஜார்டை எடுத்துன்னு வந்து இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் கேட்டுக்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் ஆக அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் கால நேர தோஷத்திலே ராசி என்பவர்கள் எச்சரிக்கை தேவை அடுத்ததாக பயம் மனக்குழப்பம் இந்த சனி சந்திரன் சேர்ந்தாலே அல்லது சனி கேது சேர்ந்தாலும் எக்கச்சக்கமான அந்த குழப்பம் அங்கே ஏற்படும் எதுக்கு மனசு பயப்படுதுனே தெரியாது தேவையில்லாத பயங்கள் எல்லாம் ஏற்படும் அது நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணாலும் தொழில் பண்ணாலும் கடை வச்சுருந்தாலும் வேலை செஞ்சாலும் அப்போ நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் மீனராசி என்பர்களே தேவையில்லாத மனசில் ஒரு பயம் ஏற்படும் நிலையான ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் இதை வந்து நிச்சயமாக சிவபெருமான் வழிபாடு சிவ பூஜை அப்போது எந்த மாதிரியான ஆலயத்தை நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை அறிந்து தெரிந்து செயல்படுவீர்களேயானால் அந்த மனக்குழப்பம் தீர்வதற்கு உங்களுக்கான உங்கள் பர்த்து சாட் பிரகாரம் உங்கள் ஜாதக பிரகாரம் நீங்கள் எந்த ஆலயத்துக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து ஆனால் அந்த மன பயம் விலகும் ஒரு சிலருக்கு அந்த ஆயுள்பாவும் சம்மந்தப்பட்ட பயமாக இருக்கலாம் ஒரு சிலருக்கு வந்து வைப்பு தோஷங்கள் சேவனை தோஷங்கள் நமக்கு யாராவது எதாவது செஞ்சிட்டாங்களா பிளாக் மேஜிக் எதாவது இருக்கா அவங்க செஞ்சிட்டாங்க இவங்க செஞ்சிட்டாங்க அந்த மாதிரியான பயம் ஒரு சிலருக்கு இருக்கும் ஒரு சில இடங்களில் வந்து குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எங்கே வீட்டுக்காரர் இப்படி வாரோ அப்படி பண்ணிவிட்டு வாரோ சொல்கிற பச்சை கேட்காமல் இருப்பாரோ அந்த மாதிரியான பயமாக இருக்கும் ஒரு சில இடங்களில் பிள்ளைகள் பற்றிய பயங்களாக இருக்கும் அப்போ அந்த அந்த பயம் தீர வேண்டுமே ஆனால் நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும் உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை சரி செய்து கொள்வது சிறப்பு அப்போது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம் வேலை வாய்ப்புகள் மீன ராசி அன்பர்களே இந்த மாதம் அதி அற்புதமான மாதம் குறிப்பாக வேலை கிடைக்கணுமா நீங்கள் எந்த சாமியை போய் பிடிக்கணும் அதுதான் முக்கியம் எந்த தெய்வத்தை நீங்கள் பிடிக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் அப்போது மீன ராசி என்பர்களே எனக்கு வேலையே இல்லை சாமி எனக்கு வேலையே இல்லை சாமி வேலை வந்து எனக்கு வேலை போய் ஆறு மாதம் ஆகும் அல்லது இப்போ தான் எனக்கு இப்போ தான் எனக்கு வேலை போச்சு அந்த கால நேரத்தை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு எனக்கு திரும்ப வேலை கிடைக்குமா எனக்கு அதே உத்தியோகம் கிடைக்குமா அதே கம்பெனியில் கிடைக்குமா அல்லது அதே ரேங்கில் நான் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தேன் நல்ல ரேங்கில் இருந்தேன் எனக்கு அதே மாதிரி திரும்ப அதே மாதிரியான ரேங்க்கில் நல்ல பொசிஷனில் வேலை கிடைக்குமா இதுதான் நிறைய மீனராசி என்பருடைய கேள்வியாக அமைந்துள்ளது இது எல்லாத்துக்கும் மேலே எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான் அப்படிங்கிற கேள்வி ரெண்டாவது அது செகண்டரி தான் முதல்ல புழைக்கிறதுக்கான வழி வேலையே இல்லாமல் இருக்கிறாங்க பையனை வேலைக்கே போக மாட்டேன் சாமி வீட்டுக்காரர் வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு அப்போ வேலை இல்லாமல் வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும் நல்லா முயற்சி பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கள் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்கள் சனிக்கிழமையெல்லாம் போயிட்டு நவகிரகத்துக்கு தீபம் ஏற்றுங்க நவகிரக வழிபாடு பண்ணுங்கள் இரவு பொழுதுகிற சனிக்கிழமையில் இரவு பொழுதுல போய் வழிபாடு செய்யுங்க நிச்சயமாக உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகும் அதே போல் தொழில் அமைப்புகள் உருவாகும் மீனராசி என்பர்களே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு காத்திருக்கீங்க அது நிச்சயமாக தை மாசமா இருக்குது மாசி மாதமாக இருக்குது தமிழுக்கு அப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மீனராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் பிஸ்னஸை பொறுத்தவரில் நல்ல முறையில் இருக்கும் காரணம் பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆமாம் மீனராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு தொழில் ஸ்தானத்துக்கு கேந்திரம் ஏறி இருக்கிறார் பாக்யாதிபதியின் பார்வை இணைவு பெற்றிருக்கிறார் அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதை வச்சு நம்ம தொழில் யோகம் அல்லது உத்தியோக யோகம் அவர் வந்து பிஸ்னஸ் வந்து சிறப்பாக இருக்கும் வருமானம் நல்லபடியாக இருக்கும் பணங்காசுகள் வந்து சேரும் தனவரவு இருக்கும் மகாலட்சுமி யோகம் இதெல்லாம் எப்படி சொல்கிறோம்னாக்கா முனியும் மூணு பாயிண்ட்டு தான் தனஸ்தானத்தில் ராசிநாதன் அதோடு மட்டுமல்லாது பாக்யாதிபதியோடு இணைவு தொழில் ஸ்தான அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் இன்னும் நிறைய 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 சப்ஜெக்ட் நம்ம சொல்லிட்டே போகலாம் அப்போ எப்படி பார்த்தாலும் மீனராசிக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமைகிறது அதே போல் குடும்பம் குடும்பத்தை பொறுத்த மீன மீனராசி அன்பர்களே பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸ்பெசிஃபிக்காக பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியில் போனால் பசங்க சொல்ற பச்சை கேட்காமல் போகிறது அல்லது வந்து ஒரு தவறுதலாக வழி நடத்துறது அல்லது குடும்ப கௌரவத்திற்கு அகைன்ஸ்டாக நடந்துகிறது இதெல்லாம் கால நேரமாக இருக்கலாம் அல்லது ஒரு வசியமாக இருக்கலாம் பிளாக் மேஜிக்காக இருக்கலாம் எது நாள் இருக்கலாம் பிரிந்த உறவுகள் அதே போல் கணவன் மனைவி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு அடுத்தபடியாக திருமண யோகங்கள் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் ராசில கேது இருக்கின்ற காரணத்தினாலே நிறைய மீனராசி என்பவர்களுக்கு திருமண தடைகள் ஏற்படும் ஏற்கனவே முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசாயிடுது நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு நாப்பத்தஞ்சு இந்த மாதிரி வயோதிக பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கேதுவால் மேலும் திருமண தடைகள் இருக்குமேயானால் மீனராசி என்பர்களே நிச்சயமா ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உரிய வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே அடுத்த அடுத்த மாதங்களில் மாசி மாதத்தில் நிச்சயமாக திருமண யோகங்கள் கூடும் தெரிஞ்ச இடத்துல தெரிஞ்ச பொண்ணாவே உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலே கணவன் மனைவி இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி அது அப்போ ஒருத்தர் சம்பந்தப்பட்ட ஜாதகத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம பதில் சொல்ல முடியாது ரெண்டு பேர் ஜாதகமும் அங்கே இருக்கணும் அப்போ குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரையிலே மீனராசி என்பவர்களே இதெல்லாம் நீங்கள் என்ன முயற்சி எடுத்திருந்தாலும் சரி தான் கை கொடுக்காமல் அது போயிருந்தாலும் இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு பெற்றோர்களாக கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் குழந்தை பாக்கியமும் உருவாகும் என்பது சொல்லிக்கொண்டு நிறைய நிறைய விஷயங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம எல்லாருக்கும் பலன் சொல்ல முடியாது ஸோ மீனராசி என்பர்களே இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்குது உங்களுடைய கொஸ்டின் என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வாங்க நிச்சயமாக உங்களுக்கு நல்லவழி காட்டுவோம் என்பதை கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன்